பிரான்சில் நீடிக்கும் இனவெறி, நிராகரிக்கப்படும் ஆப்பிரிக்கர்கள். பிரான்ஸ் வாழ்க்கை ஏமாற்றம் அளிக்கிறது. நான் என் பெற்றோர்கள் வாழ்ந்த இடத்திற்கு சென்றால் நன்றாக இருப்பேன் என யோசித்து அனைத்தையும் விட்டு செனகல் நாட்டிற்கு சென்றார் பிரெஞ்சு ஆப்பிரிக்கர்களில் ஒருவரான மென்கா கோமிஸ். பிரான்சில் பிறந்தவர் என்ற போதிலும் செனகலில்தான் என்னுடைய எதிர்காலம் இருக்கிறது என கூறி அவர் ஒருமனதான இந்த முடிவை எடுத்திருக்கிறார். மென்கா கோமிஸ் போன்றவர்கள் ஏன் பிரான்ஸ் வாழ்க்கையில் ஏமாற்றமடைந்து வெளியேறுகிறார்கள் என்பது குறித்து கண்டறிய ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. பிரான்சில் பிறந்து வளர்ந்த போதிலும் இங்கு நிறைய இனவெறி இருப்பதாக சொல்கிறார் மெனாகோ கோமிஸ். இந்த இனவெறி பள்ளி பருவத்திலிருந்து அனுபவித்து வருவதாகவும் அவர் வேதனை தெரிவித்திருக்கிறார். பிரான்சில் கருப்பின மக்களிடம் நடத்தப்பட்ட சமீபத்திய ஆய்வில் கேள்விக்கு பதிலளித்தவர்களில் 91% பேர் இன பாகுபாட்டால் பாதிக்கப்பட்டவர்கள் என்பதையே காட்டுகிறது. அமெரிக்காவை போன்றே தற்போது ஆப்பிரிக்கா இருப்பதாகவும், ஆப்பிரிக்கா ஒரு எதிர்கால கண்டம் என்றும், அங்கு கட்டமைப்பதற்கும் மேம்படுத்துவதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கும் இடம் என்பதால் நான் தற்போது அதனை தேர்ந்தெடுத்துள்ளேன் என்று கோமிஸ் தெரிவித்தார். கோமிஸின் கனவு இப்படியாக இருக்க, செனகலில் இருந்து உயிரை பணயம் வைத்து கடல் வழியே ஐரோப்பாவை அடைய பல ஆபத்தான பயணங்களை ஆப்பிரிக்கர்கள் மேற்கொள்கின்றனர். அதிக எண்ணிக்கையில் அகதிகளாக வருவதாக பிரெஞ்சு அலுவலகம் தெரிவிக்கிறது. மேலும் பிரான்சில் குடியேற்றம் தொடர்பான அணுகுமுறைகள் கடுமையாகி வருவதாகவும் கூறப்படுகிறது. வலதுசாரி கட்சிகளின் செல்வாக்கு அதிகரித்து வருவதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. பிரான்சில் இனவெறி காட்டப்படுவதாக சொல்லப்படும் குற்றச்சாட்டுக்கு பிரெஞ்சு வெளியுறவு அமைச்சகம் மறுத்துள்ளது. இருந்த போதிலும் ஓரளவு இனவெறி சம்பவம் நடக்கத்தான் செய்கிறது என்பதையும் ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் பிரான்சிலிருந்து செனகல் செல்பவர்கள் சந்திக்கும் பிரச்சனைகள் என்னவென்று பார்த்தால் அதிர்ச்சியை ஏற்படத்தான் செய்கிறது. ஏனென்றால் பிரான்சிலிருந்து செனகல் சென்ற போது பிரான்சை சேர்ந்தவர் என்ற முத்திரை குத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் பிரான்சில் இனவெறி என முத்திரை குத்தப்பட்டு நிராகரிக்கப்படுகிறது. செனகல் வந்தால் பிரெஞ்சுக்காரர்கள் என கூறி நிராகரிக்கப்படுகிறார்கள் என்ற விஷயம்தான் புலப்படும். எனவே இனவெறி இல்லாத ஒரு நாடாக பிரான்ஸ் மாற வேண்டும் என்பதே அனைவரின் விருப்பமாக உள்ளது.